அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். எந்தவித ரிட்டனும் எதிர்பார்க்காம என்னோட எஜுகேஷன் மேலேயும் என் மேலேயும் இன்வெஸ்ட் பண்ண என்னோட பேரண்ட்ஸ் அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மெயின்ஸ் கிளியர் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது தன்னோட அகாடமியில் படித்த ஸ்டூடெண்ட் மாதிரி எனக்கு ஸ்பேஸ் கொடுத்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது குரூப் டிஸ்கஷன், குரூப் எக்ஸசைஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த Suresh IAS academy and ராஜா சாருக்கு என்னோட பெரிய பெரிய நன்றிகள். நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் முடித்தேன். அப்போது ஸ்கூல் டைம்லேருந்தே யூபிஎஸ்சி தாங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிருச்சு. அப்பா ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவங்க நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம் பார்த்து சின்ன வயசுலேருந்து மோட்டிவேட் பண்ணி அதுதான் கோல்டுன்னு செட் ஆயிருச்சு. படிச்சுட்டு இருக்கும்போது நான் ஸ்கூல் டைம்லேயே எனக்கு வந்து பிடிக்காத சப்ஜெக்ட்னா சோஷியல் சயின்ஸ் தான். அதை படிக்கிறதுக்காக யூபிஎஸ்சி போயிட்டு அதை விட எனக்கு மேத்ஸ் இங்கிலீஷ்லாம் ஈஸியாக வருது. அண்ட் அப்பா எப்போவுமே எனக்கு ஒன்று சொல்லுவாங்க, எல்லா எக்ஸாமும் சும்மா போய் எழுது, அது உனக்கு ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும், உன்னோட மேஜர் கோலுக்கு அது உனக்கான ப்ராக்டிஸாக இருக்கும். அதனால நான் எனக்கு பிடிச்ச எல்லா எக்ஸாம் எழுதுவேன். எக்ஸாம் எழுதுறதுங்கிற எனக்கு ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஒன் மந்த் எக்ஸாம் இல்லைன்னா எனக்கு போர் அடிச்சிடும், டென்ஷன் ஆயிரும். அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுனது தான் இன்னைக்கு நான் இங்கே இருக்கிற காரணம். லாஸ்ட் டூ இயர்ஸ் தான் எல்லா எக்ஸாமும் எழுதியிருக்கேன். sbi, ibps, நபார்டு, அது இதுன்னு எல்லா எக்ஸாம்லையுமே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடுவேன், மெயின்ஸ் டூ மார்க்ஸில் போயிடும். அப்போ நம்ம நானே தேத்திக்குவேன், நம்ம இதுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்னு. இந்த டைம் வந்து பேரண்ட்ஸ் இது வரைக்கும் நீ ஒர்க்குக்கு போகலையா அப்படின்னு இது வரைக்கும் ஒரு நாள் கூட கேட்டது கிடையாது. அண்ட் நான் யூபிஎஸ்சி விட்டுட்டு வரணும்னு முடிவு எடுத்தப்ப கூட நான் ஒரு டூ டேஸ் உட்காந்து என்னென்ன ரீசன்ஸ்லாம் இவங்களை சொல்லி கன்வின்ஸ் பண்ணலான்னு யோசிச்சு கால் பண்ணி பேசுகிறேன். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரி யூபிஎஸ்சி வேணான்னு நினைக்கிறேன், ரிசர்வ் bank sbi எல்லாம் போகலான்னு நினைக்கிறேன். ஒன்றுமே கேட்காம சரி ஓகே படின்ட்டாங்க. அந்த ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஃபியூச்சர் ஆஸ்பிரன்ஸ்க்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். Most important part of preparation வந்து கன்சிஸ்டன்சி அண்ட் டெஸ்ட். நிறைய பேர் வந்து நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் போட ஆரம்பிக்கிறேன், நான் பொறுமையாக எல்லா கிளாஸ்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் எல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் போட ஆரம்பிக்கிறேன்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. அது உங்களோட சக்ஸஸை வந்து தள்ளி தான் வைக்கும், உங்களோட டிலே பண்ணிடும். நீங்கள் அதை விட நான் என்ன சொல்வேன்னா, நீ படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டெஸ்ட் போட ஆரம்பிச்சிரு. என்னோட கசின்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யார் படிக்கிறேன்னு சொன்னாலும் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறது தான், என்னோட இந்த சக்ஸஸ்க்கு காரணம் டெஸ்ட் மட்டும்தான். நான் இது வரைக்கும் எந்த கிளாஸும் போல அந்த டெஸ்ட் தான் என்னை காப்பாற்றி இங்கே நிற்க வச்சிருக்கு. கன்சிஸ்டன்சிங்கிற விஷயம் வந்து எல்லாருமே நம்ம ஒரு நாள் எயிட் ஹவர்ஸ் படிப்போம், அடுத்த நாள் கொஞ்சம் விட்டுருவோம். டெய்லி டூ ஹவர்ஸ் படித்தாலே போதும். அந்த டெய்லி டூ ஹவர்ஸுங்கிறது ஒரு பெரிய காம்பவுண்ட் ஆகி ஒரு சக்ஸஸை கொடுக்கும். இன்டர்வியூக்காக மட்டும்தானே போகணும், இங்கே நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். பட் அவங்க என்னை அக்செப்ட் பண்ணி கூப்பிட்டு எனக்கு என்னை இந்த வகையில் கௌரவிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் என்னை விட அதிகமாக பாண்டிங் உடைய ஒரு பர்சன் என் ஃபேமிலியில் இருக்காங்க, என்னோட அம்மா. அவங்க சுரேஷில் படித்து அவங்க அவங்களோட ஸ்டோரி அவங்க சொன்னால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட அம்மா அனிதாவை மேடைக்கு அழைக்கிறேன்.
திரு முத்துசெல்வம் அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வெற்றி என்னும் கனியின் சுவையை திகட்ட திகட்ட ருசித்துக் கொண்டிருக்கும் வெற்றியாளர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் ஃபர்ஸ்ட் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சுரேஷில் இப்போ ஒரு டென் இந்த ஒரு டென் டேஸ் இருக்குமா ரிசல்ட் வந்து வந்ததுலேருந்து forty one plus achievers forty one plus அச்சீவர்ஸ்னு உங்களோட முகத்தை காட்டும் போது தான், ஓ நம்ம பையன் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணியிருக்கானா அப்படின்னு எங்களுக்கே ஒரு பேரண்ட்ஸாக ப்ரௌட் ஆஃப் my son. அப்புறம் அடுத்து அந்த வெற்றியை எட்டி பிடிக்க துடித்து கொண்டிருக்கும் எதிர்கால வெற்றியாளர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குருநாதர்களுக்கு வணக்கம். என்னடா அவங்க பையன் சக்ஸஸ் பண்ணியிருக்கான், அந்த சக்ஸஸ் மீட்டுக்கு வந்துட்டு என்னுடைய குருநாதர்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? நீங்கள் இப்போ என் பையன்லாம் ஜெயிச்சது சொன்னான் இல்லையா, free யாக விட்டுட்டோம், நீயா படி, உன்னோட அச்சீவ் என்னவோ. ஆனால் அவன் மேலே பயங்கர நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா படிப்பை தவிர வேறு எந்த சிந்தனையும், லவ் பண்ணால் என்னன்னு கேட்டால் கூட அது டைம் வேஸ்ட்டுமா அப்படி சொல்கிற பையன். ஸோ அதனால் நாங்கள் லவ் பண்ணுறவங்களாம் கோவப்படாதீங்க அப்படி சொல்கிற பையன். ஸோ அவனை அவனோட போக்கில் நாங்கள் விட்டோம், அவன் சக்ஸஸ் பண்ணுவான் அப்படின்னு நம்பினோம். ப்ளஸ்ஸு என்னோட குருநாதன் சொன்னேன் இல்லையா, குருநாதர்கள் எல்லோரும் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. சுகேஷ் சார் அடிக்கடி எக்ஸாம் எழுதிட்டு வருவேன். நான் ஃபஸ்ட் என்னை பற்றி சொல்லிடுறேன், அப்போ தான் அந்த ஸ்டோரியோட இது புரியும். என்னோட பேர் Anitha Muthusamy, senior revenue inspector. என்னோட சொந்த ஊரில் நான் ஆரையா இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் அதே ஊரில் டென்த்து நான் நானூற்றி நாற்பத்தேழு மார்க்கு, மேக்ஸில் தொண்ணூத்தொம்பது மார்க்கு. ஆனால் எங்கள் அப்பா அம்மா படிப்பை விட ஒரு நல்ல மருமகன் தான் வேணும்னு சொல்லி எங்கள் வீட்டு கிங் மேக்கரை எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. பட் அவங்களுக்கு மேரேஜ் பண்ணதுலேருந்தே ஒரு பெரிய நல்லா படிக்கிற பிள்ளைய கட்டிட்டு வந்துட்டோம், நல்லா படிக்கிற பிள்ளைய கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல டென்த்து முடித்தேன். டூ தௌசண்ட் நைனில் பசங்களுக்கு, ஏன்னா எல்லாருமே பசங்களை பொறுத்தவரை சிக்ஸ்த்து வரைக்கும் நம்ம எஃபர்ட் போட்டால் போதும். அந்த டூ தௌசண்ட் நைனில் எனக்கு பசங்க அவங்களா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, லைஃப் போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. அப்போ எங்கள் கிட்ட சொல்கிறேன், இப்போ ஏதாவது பண்ணணும், இந்த ஏதாவதெல்லாம் பண்ண வேண்டாம், நீ டுவெல்த்தை படி. நான் டுவெல்த்து டிகிரி என் மேலே நம்பிக்கை வச்சு அவங்க தான் என்னை படிக்க வச்சாங்க. டிகிரி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் பயங்கர பயம், அதுக்கெலாம் நம்ம ஆப்டே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா ஸ்கூலே டென்த்து அப்படிங்கும்போது நம்ம எப்படி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஆப்டுன்னு தோணும். அப்போ எங்கள் மாமா ஒருத்தங்க ஆல்ரெடி ரெவன்யூ இருந்தாங்க. என் ஒய்ஃப் நல்லா படிக்கிறாப்பா, சுரேஷில் கொண்டு போய் சேர்த்து விடு. இவங்க என்னை சுரேஷ்க்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. எல்லாம் நீங்கள் உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களா இருக்கிறீங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் என்னோடய ஏஜ், நான் சுரேஷ்குள்ளே வரும்போது தேர்ட்டி ஃபைவ் என்னோடய ஏஜ். இந்த ஏஜில் போய் நம்ம படித்து, ஆனால் ஒரு ரகசியம், சாரி கட்டிட்டு வரமாட்டேன், சுடி போட்டு தான் வருவேன். ஏன்னா அப்போ கொஞ்சம் நம்ம கூட எல்லோரும் மிங்கிள் ஆவாங்களேன்னு. ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஸ்டோ சக்ஸஸ்க்கு பின்னாடி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருந்தாங்க. ஃபஸ்ட்டு டே கிளாஸ் உள்ளே வர்றேன், அது வந்து மார்கழி மாதம், சாமியெல்லாம் கும்பிட்டு பக்தி மயமாக வர்றோம். ராஜா சார் தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
சரி, குடும்ப பெண் லேட்டாக வந்தாலும் நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. இதுதான் எனக்கு சுரேஷில் ஃபஸ்ட்டு. இப்போ மேக்ஸை பார்த்து கொஞ்சம் பயமாக இருக்கும். வீட்டில் போய் சொல்கிறேன், இப்போ எனக்கு மேக்ஸை பார்த்தா பயமாக இருக்குது. அப்போ வீட்டில் சொல்கிறாங்க, ஏம்மா நீ நைன்ட்டி நைன், ஆமாம் மேக்ஸில் டென்த்தில் சென்டம்க்கு ஒரு மார்க்கு தான் கம்மி. ஆனால் கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் சுரேஷ்குள்ளே நான் என்ட்ரு ஆகிறேன். இல்லைப்பா எனக்கு மேக்ஸை பார்த்தா பயமாக இருக்குது. சரி ஒரு ஃபைவ் டேஸ் போ, அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தா ராஜா சார் ரீசனிங்கையும் மேக்ஸையும் அப்படி உள்ளே இறக்குனாங்க. அந்த twenty five out of twenty five அப்படிங்கிறது ராஜா சாரோட கோச்சிங்கில் தான் எடுத்தேன். நான் குரூப் ஃபோருக்காக தான் உள்ளே வந்தேன். அப்போ ஆனால் குரூப் டூ எழுதுகிற அளவுக்கு நம்பிக்கையை கொடுத்தாங்க. பட்டு சார் சொல்லுவாங்க, உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை அப்படின்னு. சுகேஷ் சாரை போய் மறிச்சிட்டு நிற்பேன். சாருக்கு இப்போ ஞாபகம் இருக்கான்னு தெரில. சார் என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லைன்னு ராம் சார் சொல்கிறாங்க, பட்டு சார் சொல்கிறாங்க. ராம் சார்லாம் என்னோடய பேப்பரை வந்து பர்சனலி வாங்கி பார்த்து நிறைய ஐடியாஸ்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய ரொம்ப ரொம்ப thanks sir. அப்போ சுகேஷ் சார் சொல்லுவாங்க, ஏம்மா என் ஹேண்ட் ரைட்டிங் அப்படி தான் இருக்கும், நீங்கள் பேப்பரை ஃபில் பண்ணிட்டு வாங்க. அந்த அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான். ஆனால் எங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நான் எழுதுனது டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் ரிசல்ட் வந்துச்சு. அவ்வளோ நாள் பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் வந்து இன்ஸ்டியூட்டில் கொடுத்த அதோட ஒரு வருஷம் கழித்து குரூப் டூ மெயின்ஸ் எழுத போகிறோம். சுகேஷ் சார் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வருஷம் படித்த எதுவுமே வராமல் இருக்கக்கூட சான்சஸ் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் அந்த ஒன் இயர் எழுதின எதுவுமே வரலை. பட் அந்த ஒரு வருஷம் எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தாங்கல்ல டெஸ்ட்டு, அதை தான் என் பையன் சொன்ன மாதிரி நிறைய டெஸ்ட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்ட்டை பார்த்து பயப்படாதீங்க. இன்றைக்கி அறுபது மார்க் வாங்குறோமா, நாளைக்கு அறுபத்தஞ்சு, நாளைக்கு எழுபது, நம்மளை நம்மளே ஜெயிச்சுக்கணும். மற்றவங்கள கம்பேர் பண்ணுறதை விட மற்ற இடத்துலலாம் போனால் கூட இருக்கிறவன் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த சுரேஷ் அகாடமியில் மட்டும்தான் என்னோடய ஃப்ரெண்டும் ஜெயிக்கணும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் ஜெயிச்சிருவோம். இத்தனை வருஷம் கழிச்சு அப்படிங்கிறது காரணமே சுரேஷில் இருந்த குரூப் ஸ்டடி. என்னை பொறுத்தவரை சொல்வேன், கோவிலில் எப்படி நம்ம கோயிலுக்கு போனால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஏன்னா எல்லாருமே அங்கே வர்றவங்க பாசிட்டிவை ஏற்றி ஏற்றி வச்சுருப்பாங்களோ, அதே மாதிரி சுரேஷ் அகாடமிங்கிற இந்த கோயிலுக்கு வரும்போது நம்ம பாசிட்டிவ் தவிர வேறு நெகட்டிவே தோணாது. என்னமோ அங்கே வந்துட்டாலே அந்த அடுத்தது நீங்கள் தான், இதில் என்னோடய ஃபோட்டோ வரணும். ஒவ்வொரு அச்சீவரோட வெற்றி ரகசியம் அதுதான். மற்றவங்க எப்படி படிப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என் பையன் சொல்லுவான், உங்களை மாதிரியெல்லாம் படிக்க முடியாது, உயிரை கொடுத்து படித்தேன். ஆனால் அந்த உயிரை கொடுத்து படித்ததுக்கு ஒரு நம்பிக்கையாக மூணு வருஷம் தளராமல் இருந்ததுக்கு காரணம் Raja sir, Pattu sir, Ram sir, Sukesh sir. ஏம்மா உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கை பற்றி கவலைப்படாதம்மான்னு சொன்ன சுகேஷ் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த தலைமுறை தலைமுறையாய் தொடரும் பந்தம் அப்படின்னு ஜவுளி கடையிலலாம் போடுவாங்கல்ல, அதை மாதிரி என்னோட தலைமுறைக்கு அடுத்து இன்னும் என்னோட அடுத்த தலைமுறையும் இங்கேயே வந்து ஜெயிக்கிறதுக்கு கடவுளோட காட்ஸ் கிரேஸ் கிடைச்சிருக்கு சார். அடுத்து என்னோட பேரன் பேத்திக்கும் நீங்கள் இப்போவே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிடுறேன். நிறைய பேசணும்னு நினச்சிட்டு வந்தேன். நம்ம அச்சீவராக வரும்போது பேசிடலாம், நம்ம பிள்ளைங்க அச்சீவராக இருக்கும்போது அப்படி அந்த மனசு நிறைஞ்சு இருக்குது. உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜா சார்கிட்ட சொன்னேன், சார் என் பையன் வராது மிரட்டுவான். ஏன்னா இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கும் சரி, என் பையன் நிற்கிறதுக்கும் சரி, அவங்க அப்பா எந்த அளவுக்கு கிங் மேக்கராக இருந்தாங்களோ அதே அளவுக்கு என்னுடைய அப்பா அம்மா தே காளியப்பன் தெய்வானை ரெண்டு பேருமே என் பையன் அவங்க ஒரு ரிட்டையர்டு எஸ்ஐ. நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைய வரைக்கும் அவங்க கையில் அஞ்சு பைசா கிடையாது சார். பசங்க படிப்புக்காக டோட்டல் இந்த மாதம் பென்ஷன் வந்தால் தான் அவங்க கையில் அமௌண்ட்டு. அந்த மாதிரி படித்ததெல்லாம் சிபிஎஸ்சி, அப்புறம் ஐஐடிக்கு கோச்சிங் போகிறேன், ஜேஇ கோச்சிங் போகிறேன், சென்னையில் போய் ரெண்டு வருஷம் வீடு எடுத்து தங்கி படித்தான். எதுக்குமே அவங்களோட பென்ஷன் பணத்தை அப்படியே அனுப்பி வச்சுருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சிக்காக இருக்கிறதுனால வர முடியல. பட் இந்த கணத்தை அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லாஸ்ட்டாக சுரேஷ் அகாடமிக்கு ஏற்கனவே நன்றி கடன் பட்டிருக்கேன், அதுக்கே திருப்பி செய்யலை. மறுபடியும் ஏன்னா மெயின்ஸ் ரிசல்ட் வந்தோன்னே அம்மம்மா அவன் அப்படியே பதறான். நான் பதறி பார்த்ததே இல்லை. அம்மா மெயின்ஸ் ரிசல்ட் வந்துருச்சு, ஆனால் பேங்கிங் பற்றி எதுவுமே தெரியாமல் நான் எப்படி இன்டர்வியூ அப்படின்னா. அப்போ எங்கள் சார் சொன்னாங்க, ஏம்மா பேங்க்னாலே ராஜான்னு சொல்லுவியே, அந்த ராஜா சார்கிட்ட ஒரு ஃபோனை பண்ணு. உண்மையிலே அவங்க தான் அந்த டைமில் ஸ்ட்ரைக் ஆச்சு. ராஜா சாருக்கு ஃபோன் பண்ணேன், நாளை காலையில் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது வர சொல்லுங்கள். ராஜா சார் சொன்னது இதுதான், காலையிலையா, இதுதானே நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். நைட்டு நாலு மணி வரைக்கும் கூட உட்காந்து படிப்பான். ஆனால் காலையில் நீங்கள் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்க சொல்லிட்டீங்கன்னா அதை விட கஷ்டமான காரியம் உலகத்தில் எதுவுமே கிடையாது நம்ம பசங்களுக்கு. அப்போ இவன் வரமாட்டான். நைட்டே நாங்கள் அன்றைக்கி தூத்துக்குடியில் ஸ்டே பண்ணி நைட்டே அவனை இங்கே வர வச்சு காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்கு அனுப்பி விட்டுட்டோம். அவனுக்கு என்ன பயனா, அடுத்து நான் ரொம்ப thanks சொல்லணுமா, இங்கே இருக்கிற அந்த சார் இன்டர்வியூக்கு ஒரு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்திருப்பாங்களா, அந்த அவங்களுக்கு எல்லாருக்கும். ஏன்னா என் பையன் வரும்போது அவங்களாம் சுரேஷ்லேயே படித்து ஒரு பாண்டிங்கோடு இருப்பாங்க. நான் புதுசாக போகிறேன், என்னை எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு அவனுக்குள்ளே ஒரு இது இருந்துச்சு. எனக்கு சுரேஷ் கூட இருந்த பாண்டிங்கில் தான் அவன் வந்தான். பட் ஒரு ஃபைவ் ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் அவன் காலையில் அஞ்சு மணிக்கு அவனாக எழுந்து கிளம்பி ஒரு நாள் கூட நான் அவனை எழுப்பி விடணுங்கிறதே இல்லை. நீங்கள் எப்போவுமே அஞ்சு மணிக்கு எழுந்துட்டீங்கன்னா உங்களோட டே வந்து சுரேஷ் சார் சொல்லுவாங்க, அன்னைக்கு டே உனக்கு அப்படியே பொக்கிஷமாக கிடச்சிரும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்த கிளாஸ் வந்து மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி பேட்ச் தான், ராஜா சார் பட்டு சார் எல்லாரோட பேட்சுக்கு தான் வந்தேன். அந்த நாள் அப்படியே சிந்தாமல் செதறாமல் உங்கள் கையில் கிடச்சிரும். ஸோ நான் நைட்டு முழிச்சு படிக்கிறேன், அப்போ படிக்கிறேன், எப்போ படிக்கிறேன், எப்போ வேணால் படி, ஆனால் மார்னிங் எழுந்து படி. நீ மார்னிங் படித்தா மட்டும்தான் அந்த சக்ஸஸ் உங்ககிட்ட நெருங்கி வரும். அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அந்த டைமில் கண்டிப்பாக அதுக்கு ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா அது. ஸோ மார்னிங் எல்லோரும் வந்து படிங்க. இங்கே இருக்கிற எல்லாரையும் எதிர்காலத்தில் இந்த மேடைக்கு வருவீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடம் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. பேரண்ட்ஸுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னா, நம்ம சொந்தக்காரனுக்கு பதில் சொல்ல முடியல.
சொந்தக்காரங்க எல்லோரும் நல்லவங்க தான், அவங்களாம் குறை சொல்லலை நான். ஆனால் நம்ம போனோம்னா பையன் என்ன செய்கிறான், பையன் என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காகவாது நம்ம பிள்ளைகள் இந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க, நம்ம கௌரவத்தை காப்பாற்றிருக்காங்க. இனிமேல் நம்ம தைரியமாக எங்கேனாலும் போகலாம். நான் சில ஃபங்க்ஷன் போனால் நான் கல்யாணம் முடிஞ்சு ஒன் ஹவர் டூ ஹவர் கழிச்சு தான் போவேன், ஏன்னா இது கேட்பாங்களே அப்படின்னு. இனி நம்ம அட்வான்ஸாக போகலாம். அடுத்து நம்ம சென்டர் சுரேஷ் சென்டரில் வந்து மேடம் படிக்கும்போது எனக்கு தெரியும் சார் எல்லாருமே எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி பணியில் இருக்கிறவங்க வந்து தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க. தீர்க்கதரிசின்னா நீங்கள் நெட்டில் செக் பண்ணுங்கள், அதோட வேல்யூ தெரியும். நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அந்த அளவுக்கு நம்ம சென்டரில் உள்ள எல்லாரையுமே நான் தீர்க்கதரிசியாக தான் பார்க்குறேன். இந்த நான் உள்ளே வரும்பொழுது ஒரு நான் நான் டிஃபென்ஸ் சர்வீஸு, அதனால் உள்ளே வரும்போது ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு இருந்தது நம்மளுடைய மூமெண்ட்ஸு, அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாமே. அப்போ இதில் ஒவ்வொருத்தரோட உழைப்பு இருக்குது. நம்ம சுரேஷ் சார் அவங்க மட்டும் இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற ஸ்டாஃப்ஸு எல்லாருக்கும் நம்ம பேரண்ட்ஸ் சார்பாக அவங்க எல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து மேடம் சக்ஸஸ் ஸ்டோரி சொன்னாங்க. மேடத்தை பற்றி நான் நெகட்டிவ் சொல்லலை, குறைச்சி சொல்லலை, என்ன ஒரு காமெடிக்காக சொல்கிறேன். நான் வந்து நைட் டியூட்டி முடிஞ்சு ஒரு பதினோரு மணிக்கு வாரேன். மேடம் வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணதுக்கு என்கிட்ட கொடுக்காங்க. அப்போ ஃபார்மே ஃபில்லப் பண்ண தெரியாது. அப்போ நான் ஃபில்லப் பண்ணிவிட்டு ஏம்மா கடைசியாக முடிக்கும் போது டிடி ஃபில்லப் பண்ணிட்டு இருக்கோம். அம்மா டிடி கொடுமா அப்படின்னு கேட்குறேன். அவங்க ஒரு சின்ன துண்டு பேப்பர் என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அப்பமா டிடி எங்கன்னு கேட்கேன். இவ கண்ணை மூடிக்கிட்டே மண்டை ஆட்டிக்கிட்டே இதான் டிடி அப்படிங்க. அது என்னதுன்னா நம்ம டிடிக்கு கொடுத்து அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அந்த ரிசிப்ட் அது. இவங்களுக்கு டிடியே தெரியல, அவங்களே பாஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக உங்களால் எல்லாரையும் பாஸ் பண்ண முடியும். Thank you, வணக்கம்.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.